இன்றைக்கி நம்ம spring onion rice எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாமா? பாஸ்மதி ரைஸ் அரை கப் எடுத்திருக்கேன். வெங்காயத்தாள் வந்து அரை கப்பு, அரை வெங்காயம் பெரிய வெங்காயம், முந்திரி பருப்பு வந்து 8 to 10, அதிகமாக வச்சுக்கிறவங்க அதிகமாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கரம் மசாலா தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் தேவை. பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்றாப்புல நான் 2 பச்சை மிளகா வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் 2 பூண்டு பல் வந்து நல்லா தூளாக செதுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சீரகம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன், இஞ்சி வந்து துள்ளூண்டு, அதுக்கப்புறம் வெண்ணெய் வந்து நான் 2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். வெண்ணெய் இல்லை நெய் இல்லை ஆலிவ் ஆயில், இது மூணில் நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ரைஸ் வந்து பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்துக்கணும்னு இல்லை. பாஸ்மதி ரைஸ் இல்லாதவங்க நார்மலாக நம்ம வந்து வீட்டில் சாதம் மிஞ்சிருச்சுன்னா கூட அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதில் இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு ஒரு கிண்ணியில் சுடு தண்ணி வந்து போட்டு அது நல்லா கொதி வரும்போது அதில் கொஞ்சம் அதுக்கு தேவையான அளவு உப்பு, அரிசிக்கு தேவையான அளவு உப்பு போட்டு அந்த அரிசியும் இதில் போட்டு அரிசியை வந்து நல்லா ஒரு 80% அளவுக்கு நம்ம குக் பண்ணி வச்சுக்கணும். இப்போ வந்து பாருங்கள், இது வந்து நான் நல்லா அரிசி வந்து வெந்து வந்திருக்கு. அதை வந்து நான் இப்போ வடிகட்டிக்கிறேன். பாருங்கள், வடிகட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு வடை சட்டியில் ஃபஸ்ட்டு பட்டர் போட்டு அதிலே சீரகம், பூண்டு, இஞ்சி துளுன்னு இருக்கு பாருங்கள், அதையும் போட்டு நல்லா வாட்டிக்கலாம். அதுக்கப்புறம் அதில் பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுனதுக்கப்புறம் அதில் வெங்காயத்தை போட்டு வாட்டினலாம். வெங்காயம் போட்டு வாட்டினதுக்கப்புறம் அதில் கரம் மசாலா தூள் போட்டு வாட்டிட்டு அதில் வச்சுருக்க நம்ம வெங்காயத்தாளை அதில் நல்லா கலக்கிற மாதிரி, வெங்காயத்தாள் அதிக நேரம் வந்து வாடக்கூடாது. அதுக்கப்புறம் அதில் நம்ம சாதத்தை போட்டு நல்லா கிளறிக்கலாம். ஏன்னா முன்னே உப்பு போட்டிருக்கனால நீங்கள் உப்பு போட தேவையில்ல. இந்த வெங்காயத்தாளுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக நல்லா கிண்ணதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு ட்ராப்ஸ் வந்து நம்ம லெமன் விட்டுக்கலாம் அதில். அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு வேணுங்கிறவங்க முன்னாடியே ஃப்ரை பண்ணும் போதும் போட்டுக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் தனியாக ஃப்ரை பண்ணி போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கலாம். இப்போ வந்து Spring onion rice வந்து ரெடி ஆகிடுச்சு. இது ஏதாவது கிரேவியோட சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சிக்கன் மட்டன் அந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.